வணக்கம். இப்போ நம்ம வந்து திரிகோணஸ்தானம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஒரு ஜாதகத்தில் திரிகோணஸ்தானம் அப்படிங்கிறது ஒன்று அஞ்சு ஒன்பது அப்படிங்கிறது ஒரு குரூப், ரெண்டு ஆறு பத்து அப்படிங்கிறது ஒரு குரூப், மூணு ஏழு பதினொன்று அப்படிங்கிறது ஒரு குரூப்பு, நாலு எட்டு பன்னெண்டு ஒரு குரூப். இந்த திரிகோணஸ்தானங்கள் எல்லாமே ஒன்று அஞ்சு ஒன்பதுன்னா ஜாதகர் ஒரு விஷயத்தில் அந்த ஒன்று அஞ்சு ஒன்பது சம்பந்தப்பட்ட காரகத்தில் போராடி ஜெயிக்கின்ற ஒரு தன்மையை காட்டும். ரெண்டு ஆறு பத்துன்னா அந்த ஜாதகர் அந்த ரெண்டு ஆறு பத்தில் இருக்கிற கிரகங்களோட வலிமை சம்பந்தமாக எப்படிப்பட்ட வருமானத்தை ஈட்டுவார்கள், அவர் எப்படிப்பட்ட தொழில்கள் மூலமாக சம்பாதிப்பார்கள், லாபத்தை எப்படி அடைவார்கள், அந்த லாபத்தை சேமிப்பாங்களா, குடும்பம் எப்படி இருக்கும், அதெல்லாம் சொல்லக்கூடியது. அதே நேரத்தில் மூணு ஏழு பதினொன்று அப்படிங்கிற அந்த திரிகோணஸ்தானம் ஜாதகருடைய முயற்சிகளுக்கு உற்சாகமான ஆதரவை எப்படி தரப்போகிறாங்க, அந்த கிரகங்கள் அவங்களோட முயற்சிக்கும் அதே நேரத்தில் அவங்களுடைய நண்பர்கள் மூலமாகவும் வாழ்க்கை துணை மூலமாகவும் எப்படிப்பட்ட ஆதரவு உற்சாகத்தை பெறுகிறார்கள் அப்படிங்கிறத சொல்லும். அதே நேரத்தில் தங்களுடைய கனவுகள், லட்சியம், குறிக்கோள்களை ஜாதகர் எப்படி அடைவார் அப்படிங்கிறதையும் சொல்லும். அதே நேரத்தில் நாலு எட்டு பன்னெண்டு அப்படிங்கிறது ஜாதகருடைய பாதகமான விஷயங்களை பற்றி சொல்லும். நாலு அப்படிங்கிறது நம்ம வந்து சுகஸ்தானம் அப்படின்னாலும் அந்த சுகஸ்தானத்துக்கு ஜாதகர் எந்த தியாகங்களை பண்ணுகிறார். அதே மாதிரி எட்டுங்கிறது ஜாதகருக்கு எப்படிப்பட்ட அவமானங்கள், எப்படிப்பட்ட புகழுக்கு எதிரான கீர்த்தி சம்பந்தப்பட்ட விஷயங்களை சொல்லக்கூடியது. பன்னெண்டுங்கிறது ஜாதகருடைய விரயம் மற்றும் ஜாதகருடைய தூக்கமின்மை பற்றி சொல்லக்கூடிய இடம். ஆகவே இந்த திரிகோண ஸ்தானங்கள் நம்ம பலன் சொல்கிறதுக்கு மிக முக்கியமான ஒரு கருவியாக பயன்படும். நன்றி, வணக்கம்.